SEO content create பண்றதுக்காக மணிக்கணக்கா டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களா? அப்போ இனிமே உங்களுக்கு அந்த கவலையே வேண்டாம். ஏன்னா NotebookLM இது உங்க முழு SEO ஒர்க்கே மாத்த போற ஒரு சூப்பரான டூல். அத பத்தி தான் நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம்.
ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க, ஜீரோ ரிசர்ச்ல இருந்து ரேங்க் ஆகிற கண்டென்ட்டை வெறும் நிமிஷங்கள்ல உருவாக்குறேன். கேட்கறதுக்கு ஏதோ விளம்பரம் மாதிரி இருக்கலாம், ஆனா இது ஒரு எக்ஸ்பர்ட்டோட உண்மையான அனுபவம். நிஜமாவே இது முடியுமா? வாங்க, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
முதல்ல SEO ஃபீல்ட்ல இருக்கிற நாம எல்லாருமே ஃபேஸ் பண்ற ஒரு பெரிய பிரச்சனை பத்தி பேசுவோம். ஒரு குவாலிட்டியான கண்டென்ட் ரெடி பண்ண நம்ம படுற கஷ்டம் இருக்கே, அடடடா! மணிக்கணக்கா ரிசர்ச் பண்ணணும். நம்ம ப்ரௌசர்ல ஒரு 100 டேப் ஓப்பன்ல இருக்கும். வர்ற டேட்டாவை பார்த்து தலை சுத்தும். உண்மையை சொல்லணும்னா இதுவே ஒரு பெரிய தலைவலி தான் இல்லையா?
இதுதான் அந்த பெரிய வித்தியாசம். லெஃப்ட்ல பாருங்க, அந்த பழைய சிக்கலான குழப்பமான வழி. ஆனா ரைட் சைடுல பாருங்க, எவ்ளோ நீட்டா சிம்பிளா ஒரு புது வழி தெரியுது பாத்தீங்களா? எல்லா இன்ஃபர்மேஷனும் ஒரே இடத்துல, உங்களுக்கு தேவையான இன்சைட்ஸ் எல்லாம் செகண்ட்ல கிடைக்குது. இது இனிமே ஒரு கனவு இல்ல, இதுதான் ரியாலிட்டி.
சரி, இவ்ளோ பிரச்சனைகள் இருக்கு, இதுக்கு தீர்வு தான் என்ன? நல்லா கேட்டுக்கோங்க, இது வெறும் இன்னொரு ரிசர்ச் டூல் கிடையாது. இது ஒரு புத்தம் புது ரிசர்ச் இன்ஜின். அதோட பேரு தான் NotebookLM.
NotebookLM சும்மா நோட்ஸ் எடுக்கிற ஒரு ஆப்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இது அதை விட பல மடங்கு பவர்ஃபுல். நீங்க எந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் சரி, அதுக்குள்ள இருந்து ரொம்ப ஆழமான இன்சைட்ஸை இது வெளியே எடுத்துட்டு வரும். அது மட்டுமா, இப்போ கூகுளோட பவர்ஃபுல் ஜெமினி 3 டெக்னாலஜியோட சேர்ந்து இது இன்னும் ஸ்மார்ட் ஆகிடுச்சு.
சரி, இந்த டூல் உங்களுக்கு என்னென்ன சூப்பர் பவர்ஸ் கொடுக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா? வாங்க, உங்க SEO ஒர்க்கையே தலைகீழா மாத்த போற சில ஃபீச்சர்ஸை பார்ப்போம்.
இந்த மொத்த ப்ராசஸ்மே வெறும் நாலே ஸ்டெப் தான். சிம்பிளா சொல்றேன் கேளுங்க. ஒன்னு, உங்களுக்கு தேவையான ரிசர்ச் மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் உள்ள போடுறீங்க. ரெண்டு, அதுவே எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணிடுது. மூணு, அதுல இருந்து முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் சுருக்கமா கொடுக்குது. நாலு, கடைசியா ஒரு முழு டிராஃப்டே உங்க கையில. பாத்தீங்களா எவ்வளவு சிம்பிள்?
ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே ஒரு மேஜிக் மாதிரி தான் இருக்கும். ஆர்டிகல்ஸ், பிளாக் போஸ்ட்ஸ், ரிப்போர்ட்ஸ், பிடிஎஃப்னு எதுவா வேணா இருக்கட்டும், எல்லாத்தையும் தூக்கி NotebookLM கிட்ட கொடுத்தா போதும். அதுவே எல்லாத்தையும் படிச்சு பக்காவா ஆர்கனைஸ் பண்ணி சோர்ஸோட உங்க முன்னாடி வச்சிடும். இனிமே 100 டேப் ஓபன் பண்ணி வச்சுட்டு தலையை பிச்சுக்க வேண்டிய அவசியமே இல்ல.
அடுத்து நாம பார்க்க போற ஃபீச்சர் இன்னும் பவர்ஃபுல். என்னன்னா, நீங்க எதை வேணாலும் சைட் பை சைட் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அது எப்படின்னு பாப்போமா?
ஒரு உதாரணத்துக்கு உங்க காம்படிட்டர்ஸோட ப்ராடக்ட்ஸை கம்பேர் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தரோட வெப்சைட்டுக்கா போய் தேடிட்டு இருக்கவே தேவையில்லை. இந்த மாதிரி ஒரே டேபிள்ல எல்லாத்தையும் போட்டு யார்கிட்ட என்ன ஃபீச்சர் இருக்கு, என்ன இல்லைன்னு ஒரு செகண்ட்ல தெரிஞ்சுக்கலாம். இதனால எவ்வளோ டைம் சேவ் ஆகும்னு மட்டும் யோசிச்சு பாருங்க.
ரீசர்ச் பண்ணி முடிச்சதும் அடுத்த பெரிய தலைவலி என்ன? அது எல்லாத்தையும் சுருக்கமா எழுதுறது தான். ஆனா NotebookLM அதையும் ஒரு நொடியில செஞ்சு முடிக்கும். எவ்வளவு பெரிய ஆர்டிக்கல் கொடுத்தாலும் சரி, அதுல இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் ரொம்ப அழகா சோர்ஸோட சேர்த்து எடுத்து கொடுத்துரும். இதை வச்சு ஒரு கண்டென்ட் பிரீஃப் ரெடி பண்றது எவ்வளவு ஈஸி பாருங்க.
இப்பதான் உண்மையான மேஜிக்கே ஆரம்பிக்குது. வெறும் ரிசர்ச், வெறும் பாயிண்ட்ஸ் மட்டும் இல்ல, நீங்க பப்ளிஷ் பண்றதுக்கு ரெடியா ஒரு முழு பிளாக் போஸ்டையே இது உருவாக்கி கொடுத்துரும். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் மட்டும்தான். யோசிச்சு பாருங்க, ஒரு ஃபுல் பிளாக் போஸ்ட் இவ்ளோ சீக்கிரத்துல ரெடி ஆகுதுன்னா அது எவ்ளோ பெரிய விஷயம். ஓகே, இவ்ளோ ஃபீச்சர்ஸ் பத்தி பார்த்துட்டோம். ஆனா இதனால நமக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு எஸ்இஓ ப்ரொஃபஷனலா நம்மளோட அல்டிமேட் கோல் என்ன? சிம்பிள், ரேங்கிங் தான். உங்களுக்கு நம்ப முடியாம இருக்கலாம், ஆனா இதுதான் உண்மை. மணிக்கணக்குல இல்ல, நாள் கணக்குல இல்ல, வெறும் நிமிடங்கள்ல. இந்த டூலை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கிற ஸ்பீடும் ரிசல்ட்டும் உண்மையிலே வேற லெவல். இது ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சைக்கிள். நீங்க குவாலிட்டி கண்டென்ட்டை வேகமா கிரியேட் பண்ணும்போது உங்களால நிறைய பப்ளிஷ் பண்ண முடியும். நீங்க நிறைய பப்ளிஷ் பண்ண பண்ண உங்க ரேங்கிங் தானா மேல போகும். இதுதான் உங்க எஸ்இஓ வெற்றிக்கான ஒரு புத்தம்புது ஃபார்முலா. கடைசியா உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி. உங்க கையில இப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஏஐ அசிஸ்டன்ட் இருந்தா உங்களால இன்னும் என்னெல்லாம் சாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? உங்க கிரியேட்டிவிட்டி எந்த லெவலுக்கு போகும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.